ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி ஐந்தாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. பொங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானை புணர்வதூராசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைத்து குதூகலித்து ஆவியை ஆகுலம் செய்யும் அங்குயிலே உனக்கென்ன மறைந்துறைவு ஆழியும் சங்கும் பொன்தண்டும் தங்கிய கையவனை வரக்கூவில் நீ சாலத் தருமம் தர்மம் பெருதி. பொங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானை புணர்வதோர் ஆசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைத்து குதூகலித்து ஆவியை ஆகுலம் செய்யும் அங்குயிலே உனக்கென்ன மறைந்துறைவு ஆழியும் சங்கும் பொன்தண்டும் தங்கிய கையவனை வரக்கூவில் நீ சாலத்தருமம் பெருதி. நீ சாலத்தருமம் பெருதி, உனக்கு பெரிய புண்ணியமாகும் அப்படின்னு சாதாரணமாக இந்த காலத்தில் சொல்கிறோம் இல்லையோ, அதைத்தான் உன் நீ சாலத்தருமம் பெருதி, நீ அதிக புண்ணியம் செய்தவளாக இல்லை செய்தவனாக ஆவாய். என்ன காரியம் பண்ணணும்? பொங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானை, எப்பொழுதும் அலை வீசிக்கொண்டிருக்கும் பாற்கடலில் கண்துயில் பவனை. பொங்கிய பாற்கடல், பொங்கியன்னா அலையினால் பொங்குற மாதிரி இருக்குது. பொங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானை புணர்வதோர் ஆசையினால், அவனோடு சேர வேண்டும் அப்படிங்கிற ஆசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைத்து குதூகலித்து. சாதாரண அர்த்தம் என்ன சொல்லணும்னா, என்னுடைய உடம்பு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க அந்த ஆசையினால் என்னுடைய உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்றன, ரொம்ப சந்தோஷத்தில் இருக்குது. அதே சமயத்தில் ஆவியை ஆகுலம் செய்யும். அதே சமயத்தில் அந்த சேர்க்கை, பெருமானோடு சேர்வது என்கிற அந்த நிகழ்ச்சி நடைபெறாததுனால ஆவியை, எனது உயிரை ஆகுலம் செய்யும், தொந்தரவு செய்யும், ரொம்ப வருத்தத்தில் ஈடுபடுத்தும். அதாவது பெருமானோடு சேர வேண்டும் என்கிற ஆசையினால் உடம்பு குதூகலிக்க, அதே சமயத்தில் எம்பெருமானோடு சேர்வது என்கிற அந்த நிகழ்ச்சி நடக்காததுனால என்னுடைய ஆத்மா, என்னுடைய உயிர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும். ஆகுலம்னா அதான் அர்த்தம். ஆகுலம்னா டிஸ்டர்ப்டு மைண்டு. கொஞ்சம் ஆகுலம் செய்யும் அங்குயிலே அழகிய குயிலே உனக்கென்ன மறைந்துறைவு. நான் இந்த கஷ்டத்தில் இருக்கேன், அழகான கோயில உனக்கென்ன ஒளிஞ்சிட்டு மறைவுறைவுன்னு என்ன, நீ எப்படி ஒரு ஒதுக்குப்புறமாக ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னு அர்த்தம். மறைவுன்னா மறைஞ்சிருக்கிறது, மறைந்து உறைவுன்னா என்னிடம் இருந்து என்னுடைய கண்ணில் படாமல் நீ எங்கே இருக்கிற, உனக்கு என்ன அந்த காரியம், நான் இந்த கஷ்டத்தில் இருக்கேன், நீ நேரம் வந்து என்னுடைய துக்கத்தில் பகிர்ந்து கொள்ளாமல் என்னிடம் இருந்து மறைந்து ஏன் வாழ்கிறாய் அப்படின்னு அர்த்தம். உனக்கென்ன அப்படின்னு அர்த்தம். ஆழியும் சங்கம் ஆழியும் சங்கும் உன் சண்டும் அர்த்தம் ஆகுது. சக்கராயுதத்தையும் பாஞ்சஜன்யத்தையும் கௌமோதகியும் என்கிற கதையும் உடைய தங்கிய கையவனை இவைகளெல்லாம் ஆயுதமாக கொண்ட பெருமானை வரக்கூவில் நீ அவன் வரும்படியாக நீ கூவினால் நீ சாலத்தருமம் பெரிதி, நீ பெரிய புண்ணியம் செய்தவனாகிறாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வேறு சாலத்தருமம் பெரிதின்னு அதான் அர்த்தம். தங்கிய கையை இந்த மாதிரி பஞ்சாயுதங்களை கையில் ஏந்திய பெருமானை வரும்படியாக நீ கூவினால் நீ பெரிய தர்மம் பெரிய புண்ணியம் செய்தவனாகிறாய். அது அர்த்தம். உனக்கென்ன மறைந்துரைவுன்னா நான் இவ்வாறு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நீ என் கண்ணில் படாமல் ஒளிந்து வாழ்வதில் என்ன அர்த்தம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அங்குயிலேன்னா அழகிய குயிலே, குயிலை தூவிடுறது தான் பாசுரம். இப்போ இந்த பதிகம் முழுக்க அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? பொங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானை புணர்வதோராசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைத்து குதுகலித்து ஆவியை ஆகுலம் செய்யும் அங்குயிலே உனக்கென்ன மறைந்துறைவு ஆழியும் சங்கும் பொன்தண்டும் தங்கிய கையவனை வரக்கூவில் நீ சால தருமம் பெரிதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.